அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஏஐ குழந்தை பற்றி. ஏஐ குழந்தை மெக்சிகோவில் பிறந்திருக்கிறதா ஒரு தகவல் வந்திருக்கிறது. எப்படி ஏஐ குழந்தை, அது என்ன ஏஐ குழந்தை பிறந்தது என்றால், ஏஐ அப்படி என்றால் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட்ங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அது என்ன ஏஐ குழந்தை அப்படிங்கிற ஒரு குழப்பம் வருகிறது அல்லவா? அந்த குழந்தை சுமந்தது யார்? எப்படி ஏஐ குழந்தை என்று சொல்கிறார்கள்? ஏன் அதை அப்படி அழைக்க காரணம்? ஏஐ குழந்தை என்றால் என்ன? அட என்ன சொல்ல வர்றீங்க என்ற கேள்விகளுக்கெல்லாம் இந்த பதிவில் நம்ம பதில் காண போறோம். மெக்சிகோவில் உள்ள ரொம்ப பாப்புலர் கிளினிக்கான ஐவிஎஃப் கிளினிக்கில் தான் இந்த குழந்தை இந்த பிறந்ததுன்னு சொல்கிறாங்க. அந்த ஐவிஎஃப் எப்படின்னா என்ன? இன் விட்ரோ ஃபெர்டிலைசேஷன் என்று சொல்றாங்க. இது இந்த இன் விட்ரோ ஃபெர்டிலைசேஷன் அப்படின்னா என்னது? அதானது இயற்கையாக ஒரு ஆணும் பெண்ணும் இணைந்து குழந்தை பிறக்கிறது வந்து எல்லாரும் உலகறிந்த உண்மை. அப்படி ஆணுடைய விந்துவிலிருந்தும் பெண்ணுடைய அண்டத்திலிருந்தும் இணைந்து குழந்தை இயற்கையாக பிறக்க முடியாத ஒரு சந்தர்ப்பத்தில் இவற்றை இரண்டையும் செயற்கை முறையில் இணைத்து கருவை உருவாக்கும் முறைக்கு தான் என்ன சொல்றாங்கன்னா ஐவிஎஃப் முறை அல்லது ஐவிஎஃப் சிகிச்சை முறைன்னு சொல்றாங்க. இது சாதாரண கர்ப்பமாக முடியாத தம்பதிகளில் உள்ள அந்த ஆணிடமிருந்து விந்து அணுவை எடுப்பாங்க, பெண்ணிடமிருந்து அண்டம் என்கிற கருமுட்டை எடுப்பாங்க. இந்த கருமுட்டைக்குள்ள இதுல இருந்து சிறந்த விந்துவில் இருக்கின்ற சிறந்த விந்து அணுவிலிருந்து எடுத்து அந்த கருமுட்டைக்குள்ள செலுத்தி அதை கருவாக்கி அதுக்கப்புறம் வந்து அந்த பெண்ணுடைய கர்ப்பபாத்திரத்துக்குள்ள இதை வந்து உட்கார வச்சிருவாங்க. அங்க இருந்து அந்த கரு சாதாரண நம்மளுடைய கர்ப்பமாகிற பொம்பளைங்களுடைய கரு வளர்ற மாதிரி அது வளர்ந்து பிறகு அந்த அம்மா வந்து பிரசவிக்க முடியும். அறுவை சிகிச்சை மூலமாகவோ அல்லது சுகப்பிரசவம் மூலமாகவோ அந்த குழந்தையை பெற்றெடுக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. இதன் பிறகு சாதாரண குழந்தைகள் அம்மாவனுடைய வயிற்றிலே வளரும். இது வந்து இயற்கையாக நடக்க வேண்டிய ஒன்றை இயற்கையாகவே ஒரு ஆணும் பெண்ணும் சேர்ந்து உருவாக வேண்டிய ஒரு விஷயத்தை ஒரு சிறந்த மருத்துவருடைய உதவியால இது செய்கிறாங்க அப்படிங்கிறது தான் சிறப்பு. மட்டுமல்ல, நம்மளுடைய மரு மருத்துவ தொழில்நுட்பமும் இதுல ரொம்ப பயன்படுது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா மனிதர்கள் இதை செய்யும் போது நிறைய தவறுகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. அதாவது இப்போ எந்த ஒரு ஆணிட்ட இருந்து விந்து அணுவையும் எடுத்து பெண்ணிட்ட இருந்து அண்டத்தை எடுத்து அதுக்குள்ள மிக கவனமா உள்ள செலுத்துறதுங்கிறதெல்லாம் வந்து ஒரு திறன் வாய்ந்த டாக்டரால தான் செய்ய முடியும். இந்த தொழில்நுட்பத்தை கண்டுபிடிச்சாலும் செய்ய வேண்டியது ஒரு டாக்டர் அல்லது ஒரு மனிதன் தான் செய்யணும். அப்ப மனிதர்கள் செய்யும் போது ஒரு முறை சரியா இருக்கலாம், இல்லை மறுமுறை தவறா போகலாம், இல்லை அவரை தேர்ந்தெடுக்கிற அந்த அணுவுக்கு வீரியம் கம்மியா இருக்கலாம். இப்படி ஏதாவது ஒரு தவறு மனிதன் தேர்ந்தெடுக்கும் போது நடப்பதற்கு நிறைய வாய்ப்பு இருக்கிறது. அதனால என்னமோ குழந்தை இல்லாத தம்பதிகள் இந்த முறையில கருத்தரிக்கிறதுங்கிறது வந்து ரொம்ப முயற்சி பண்ணினா கூட முப்பத்தி மூணு சதவீதம் தான் இதுல வந்து வெற்றி பெற்றிருக்கிறாங்க. மீதி உள்ள அறுபத்தி ஏழு சதவீதமும் தோல்வியை தான் அடைஞ்சிருக்கிறாங்க. அதனால இது இந்த சிகிச்சை முறையில வந்து நூறு சதவீத சக்சஸ் என்னோ இல்லை ஒரு ஐம்பது சதவீத சக்சஸ்ங்கிறதோ இதுவரையும் இருந்ததில்லை அப்படின்னு சொல்றாங்க. இருந்தாலும் உலக அளவில் எடுத்துக்கிட்டாங்கன்னா சுமார் பன்னெண்டு மில்லியனுக்கு அதிகமான குழந்தைகள் அல்லது மனிதர்கள் இன்னைக்கு இந்த முறையில பிறந்தவங்க உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க சொல்றாங்க இந்த ஐவிஎஃப் முறை மூலம்.
அது மட்டும் இல்லை, ஒவ்வொரு வருஷமும் கிட்டத்தட்ட இரண்டு முதல் மூன்று மில்லியன் மக்கள் இந்த வகையில் பிறந்துட்டு இருக்கிறாங்க இப்பவும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது சக்சஸ்ங்கிறதே முப்பத்தி மூணு சதவீதம், அப்படி இருந்தும் இரண்டு முதல் மூன்று மில்லியன் இப்படி பிறந்துட்டு இருக்கிறாங்க இப்பவும் கூட அப்படின்னு சொல்றாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளிலேயே இது ஆரம்பிச்சாலும் ஒரு பத்து பதினஞ்சு வருஷமா தான் நம்ம இந்தியாவுல பாப்புலர் ஆயிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா இந்தியாவில் பெரும்பாலும் குழந்தை இல்லாத தம்பதிகள்ங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப குறைவாக இருந்தாங்க. அங் இங்கே உள்ள தட்பவெட்ப நிலையாக இருக்கலாம், உணவு முறைகளாக இருக்கலாம், வாழ்க்கை முறைகளாக இருக்கலாம், அது எல்லாமே நமக்கு சாதகமாக இருந்ததுனாலேயும் அதுக்கு சேர்ந்து வாழ்ந்ததுனாலேயும் பெரிய மலட்டுத்தன்மைங்கிறது மிக குறைவான அளவில் தான் இருந்ததுங்கிறதுனாலேயும் இது போன்ற சிகிச்சை முறைகளை வந்து மக்கள் அதிகம் நாடாமல் இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு நம்மளுடைய சாப்பாட்டு முறைகளும் அது செயல்களும் வாழ்க்கை முறைகளெல்லாம் ரொம்ப ரொம்ப மாறிப்போச்சு. உடைகள் தரிப்பதாக இருந்தாலும் சரி, சாப்பாடு முறைகளானாலும் சரி, சாப்பாடு நேரங்களானாலும் சரி, சாப்பிடும் விதங்கள் ஆனாலும் சரி, எல்லாம் மாறிடுச்சு. முன்னுக்கு நின்றுட்டே சாப்பிட மாட்டாங்க, நின்றுட்டு தண்ணி குடிக்க மாட்டாங்க. பெரியவங்க எல்லாம் சொல்லுவாங்க உட்கார்ந்து தான் குடிக்கணும், உட்கார்ந்து தான் சாப்பிடணும்னு சொல்லுவாங்க. அடுத்தவங்களை பார்க்க வச்சு சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு அடுத்தவங்க வச்சு பார்க்க வச்சு சாப்பிட்றது தான் அது ஒரு ஸ்டைலாக மாறிடுச்சு. முன்னுக்கு வந்து சூரிய ஒளி போடுற மாதிரி உள்ள ஆடைகள் சாரிகள் எல்லாம் கட்டும்போது பெண்களுக்கு விட்டமின் டி கிடைக்கிற மாதிரி உடம்புல அங்கங்கேயா சூரிய ஒளியும் காற்றும் ஓட்டமும் இருக்கிறது வந்து வசதியாக இருந்தது. ஆனால் இன்னைக்குள்ள உடைகள் வந்து எப்படி மாறிப்போச்சுன்னு பாருங்க. இதை எல்லாத்தையும் விட இந்த கரு பிரச்சனைக்கு முக்கிய காரணமாக சில ரகசிய தகவல்களாக சொல்றது என்னடான்னா, குழந்தைகளுக்கு டயபர் பயன்படுத்துறது. அதாவது குளிர் பிரதேசங்களில் குளிர் நாட்டில் அவங்க பயன்படுத்துறதையெல்லாம் பார்த்துட்டு அது ஒரு ஹைஜீனிக் என்கிற போர்வையில் இது எங்களுக்கு நாங்கள் செலவை பற்றியெல்லாம் கவலைப்படுறது இல்லைங்கிற ஒரு மற்றவங்களுக்கு காட்டிக்கிறதுக்கோ இல்லை தன்னைத்தானே சமாதானப்படுத்திக் கொள்றதுக்கோ காட்டிக்கிற இந்த தட்பவெட்ப நிலை அதிகமுள்ள இந்த நாட்டிலையும் அது பயன்படுத்தும் போது பல பின்விளைவுகளை அது உருவாக்குறதாகவும் சொல்றாங்க. இறைவனே ஆண்களுடைய பிறப்புறுப்பை வந்து சூடா தாக்காம வெளியே தான் வச்சிருக்கிறாங்க. ஆனா அது வந்து கிட்டத்தட்ட முன்பெல்லாம் ஒரு நான்கு ஐந்து வயசு வரையும் காற்றோட்டமா எல்லாம் தான் இருக்கும். அதுக்கப்புறம் தான் அவன் ஒரு ஆஃப் டவுசர் இல்லைன்னா நிக்கர் அப்படின்னு போடுறத போட ஆரம்பிப்பான். அப்போ கூட அவனுக்கு காற்றோட்டமாக தான் இருக்கும். பிறகு பிறகு வளர வளரும்போது தான் அவனுக்கு கோவணமோ ஷட்டியோ ஏதோ அவனை வந்து உடையை அணிய சொல்லுவாங்க. அதனால் அவனுக்கு எந்த பாதிப்பும் பெரும்பாலும் இருந்ததில்லை. ஆனால் இன்னைக்கு என்னடான்னா ரெண்டு வயசு ஒன்றரை வயசு குழந்தைக்கே ஜட்டி போடுறாங்க, அதுக்கு மேலே பனியன் போடுறாங்க, அதுக்கு மேலே ஒரு பேண்ட் போடுறாங்க, அதுக்கு வந்து மற்ற உடைகளை எல்லாம் போடுறாங்க. இல்லை இதெல்லாம் போதாதுன்னு டைவர் போட்டு வைக்கிறாங்க. சரி, அத்தியாவசியத்துக்கோ இல்லை வெளியூர் போகும்போதோ மட்டும் இல்லாமல் எல்லாமே அது ஒரு ஸ்டைலு, அது வந்து பெருமைக்காக பயன்படுத்துகிறாங்களா இல்லை வசதிக்காக பயன்படுத்துகிறாங்களா என்கிறது ஒரு வித்தியாசமே இல்லாமல் எல்லா நேரத்திலையும் அதை பயன்படுத்துகிற மாதிரி எல்லாம் பயன்படுத்தும் போது இதனால வெப்பம் இந்த பிறப்புறுப்புகளை எல்லாம் ரொம்ப பாதிக்கும். இது எதிர்காலத்தை அந்த குழந்தைகளையும் பாதிக்கிறதாகவும் சிலவங்க ரகசியமாக தகவல் மாதிரி சொல்கிறாங்க. இது ஆம்பளைங்களையும் பாதிக்கும், பொம்பளைங்களையும் பாதிக்கும். அதே மாதிரி இன்னைக்குள்ள எலக்ட்ரானிக்ஸ் பொருட்கள், அதாவது லேப்டாப்பு, மொபைல் எல்லாத்தையுமே மடியில் வச்சுக்கிட்டு பயன்படுத்துறது, இது பெண்களும் பெண் பிள்ளைகளுடைய கருமுட்டைகளை உற்பத்தி உறுப்புகளை எல்லாம் பாதிக்கிறதுக்கு, அதாவது ஓவரி போன்ற உறுப்புகளை எல்லாம் இதனுடைய கதிர்வீச்சுகள் பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆண்களுக்கும் ஆண்மை குறைவுகளையோ அல்லது உயிரணுக்களின் குறைவுகளையோ ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் இதையெல்லாம் வெளிப்படையாக சொன்னால் அது பெரிய பிரச்சனை ஆயிரும், யாரும் ஏற்றுக்க மாட்டாங்க, மட்டும் இல்லை நம்மளையே குறை சொல்லுவாங்க, அதனால எதுக்கு தேவையில்லாமல் வம்பு அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் என்னடான்னா நம்மளுடைய சாப்பாடு ஸ்டைலு இன்னைக்கு மாறி போச்சு. அதாவது வெஸ்டர்ன் ஸ்டைல் மாதிரி பர்கரும் அது இதுன்னு எல்லாம் சாப்பிட்ற, படித்து கொஞ்சம் ஒரு ஐம்பதினாயிரம் இல்லைன்னா ஒரு லட்சம் ரூபாய்க்கு மேலே சம்பாதிக்கிறவங்க பெரும்பாலும் வீட்டில் சமைக்கிறதுங்கிறதே வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக போயிடுச்சு. ஒரு லட்சத்துக்கு மேலே சம்பாதிக்கிறவங்க குறிப்பாக வந்து எந்த பொருளாக இருந்தாலும் அதானது ஆன்லைன் ஆர்டர் பண்ணி வாங்கி சாப்பிட்ற வெளிநாட்டு கலாச்சாரத்துக்கு மாறினால அவங்க எதிர்கொண்ட பிரச்சனைகளை இன்னைக்கு நம்மளும் கொஞ்சம் கொஞ்சமாக எதிர்கொள்ள ஆரம்பிச்சிருக்கிறோங்கிறது தான் உண்மை. இதை வந்து எந்த அளவுக்கு புரிஞ்சுக்கிறாங்கன்னு தெரியல. அதே மாதிரி முன்னுக்கெல்லாம் வந்து மாதவிடையானா மக்கள் கோயிலுக்கு போகக்கூடாது, இல்லைன்னா அங்கே போகக்கூடாது, இங்கே போடக்கூடாது அப்படின்னு பொம்பளைங்களுக்கு ஓய்வுகள் கொடுத்தாங்க, பெண்களுக்கு வெள்ள பாதுகாப்பு கொடுத்தாங்க. ஆரோக்கியமாக உடம்ப வச்சிருக்கிறதுக்கு பல சாஸ்திரங்களையும் சம்பிரதாயங்களையும் சொல்லி அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு அளிச்சிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் மூட நம்பிக்கைகள், முட்டாள்தனங்கள் அப்படின்னு எல்லாம் சொல்லி அதையெல்லாம் தூக்கி போட்டுட்டு இப்போ என்ன பண்ணாங்க, நீங்கள் எங்கே வேணாலும் போகலாம், என்ன வேணாலும் செய்யலாம், நான் அப்படி இருந்தப்போ அந்த கோயிலுக்கு போனேன், இப்படி இருந்தப்போ இந்த கோயிலுக்கு போனேன், இந்த இங்கே போனேன், அங்கே போனேன், எந்த பிரச்சனையும் இல்லைன்னெல்லாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் சரி. ஆனால் அன்னைக்கு எதிர்கொள்ளாத பல பிரச்சனைகளையும் இன்னைக்கு மருத்துவ ரீதியாக நீங்கள் எதிர்கொள்ள வேண்டிய நிர்பந்தம் வர்றதை இவங்க கொஞ்சம் கூட யோசிக்கல. அப்போ நம்ம அடிப்படையில் தவற விடும்போது பின்விளைவுகள் அதை வந்து நம்ம அனுபவிச்சு தான் ஆகணும், எதிர்கொண்டு தான் ஆகணும். வெளிநாட்டவர்களை பார்த்து நம்ம நமக்குள்ளே சூடு போட்டுக்கும் போது அதோடைய பின்விளைகளையும் வலிகளையும் அவர்கள் அனுபவிக்கின்ற பல பிரச்சனைகளையும் நம்மளும் அனுபவிக்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் வருது. அதனால வெளிநாடுகள்ல எல்லாம் இது அந்த காலத்திலேயே தேவைப்பட்டுச்சு. நமக்கெல்லாம் ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இதெல்லாம், அதாவது வெளிநாட்டு கலாச்சாரம் ரொம்ப ரொம்ப நம்மளை தாக்க ஆரம்பிச்சப்போ நம்மளும் அவங்க எதிர்கொண்ட பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டிய ஒரு நிர்பந்தம் வருது. அதனால இங்கே வந்து ஒரு பத்து பதினைந்து வருஷமா இந்த பிரச்சனை இருக்கிறது. இதில் மக்கள் அதிகம் ஆர்வம் காட்டுறாங்க, மக்களுக்கு குழந்தை பிறக்கிறதுங்கிறது ஒரு பிரச்சனையாகவே ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக இதன் தேவையும் ஆர்வமும் மக்களுக்கு இப்போ அதிகம் ஆகிட்டே இருக்குன்னு சொல்றாங்க. மட்டும் இல்லை, இதுல இப்படி தேவையும் ஆர்வம் அதிகம் ஆகும்போது இதோடைய வெற்றி சதவீதம் ரொம்ப கம்மியா இருக்கிறதுனால வெற்றி சதவீதம் அதிகமாக்க வேண்டிய ஒரு நிர்பந்தத்திற்கு மருத்துவ உலகம் வந்திருக்கு. ஆக இந்த ஐவிஎஃப் முறைப்படி உள்ள கருத்தரிப்புடைய தேவை மிக அதிகரித்து கொண்டே போகவும் டிமாண்ட் கூடவும் இதனுடைய வெற்றி சதவீதத்தை கட்டாயம் கூட்டி ஆகணுங்கிற மருத்துவ உலகத்தினுடைய தேடல் தான் பலகட்ட முயற்சிகளை செஞ்சிட்டு இருக்கிறதுக்கு வச்சுச்சு. அதுதான் கடைசியில் என்ன ஆச்சுன்னா, கன்சியூமபிள் லைஃப் சயின்ஸ் என்கிற ஒரு ஸ்டார்ட் அப் நிறுவனம் உருவாக காரணமாக அமைஞ்சது. இவங்க இந்த நிறுவனம் என்ன பண்ணிச்சுன்னா, பலதரப்பட்ட ஆய்வுகளும் சோதனைகளும் எல்லாம் அவங்க நடத்தி ஆராய்ச்சியில் ஈடுபட்டாங்க. கன்சியூமபிள் லைஃப் சயின்ஸ் என்கிற இந்த ஸ்டார்ட் அப் நிறுவனம் செய்த ஒரு முக்கிய குறிக்கோள் என்னடான்னா, மனிதன் செய்கிறதுனால தானே மனித தவறுகள் வருது. அதாவது ஒரு ஆணுடைய விந்துவிலிருந்து பல லட்சக்கணக்கான உயிரணுக்கள்ல இருந்து ஒரு சிறந்த துடிப்பான தகுதியான ஒரு உயிரணுவை தேர்ந்தெடுக்கணும். அதே மாதிரி அண்ட அணுவை தேர்ந்தெடுத்து அதுல இந்த ஆணுடைய உயிரணுவை உள்ள புகுத்தி கருவை உருவாக்கணும். இதெல்லாம் செய்யணும்னா ஒரு தேர்ந்த டாக்டர் தான் செய்கிறாரு அப்படின்னாலும் மனிதன் செய்கிறதுனால தான் இதுல பல தவறுகள் வருது. அதனால நம்ம இதற்கு வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட்ங்கிற தற்போதைய கம்ப்யூட்டர் புத்தியை பயன்படுத்திக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணி தான் இவங்க செயல்பட்டாங்க. அதனால் மனிதர்களின் ஈடுபாட்டை இதில் வெகுவாக குறைக்கணும்னு இவங்க வந்து முடிவு பண்ணி என்ன பண்ணாங்க, அதாவது ஒரு மருத்துவருடைய உதவிப்படி ஐவிஎஃப் மெத்தேடில் குழந்தை கருத்தரிப்புக்கு முயற்சி பண்ணி பல தடவை தோத்து, அதாவது பல தடவை கருச்சிதைவு ஏற்பட்டுச்சு, இல்லைன்னா அந்த கரு ஒழுங்காக வளரலை, இல்லைன்னா அந்த கரு ஆரம்பத்திலேயே வளர்ச்சி இல்லாமல் முரடிச்சு போச்சு அப்படிங்கிற பல பிரச்சனைகளை எதிர்கொண்ட ஒரு நாற்பது வயசான பெண்மணியை தேர்வு செய்து அந்த பெண்மணி கிட்ட இந்த ஏஐ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட்ங்கிற மூளையை பயன்படுத்தி அதோடைய ரோபோட்டை இணைச்சு அந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் மூலமாக ஒரு ஆணுடைய விந்துவில் உள்ள லட்சக்கணக்கான உயிரணுக்களில் மிக சிறந்த உயிரணுக்களை அதை அதை தேர்ந்தெடுக்க வச்சு, அதே மாதிரி பெண்ணுடைய அண்ட அணுவுக்குள்ள அதை புகுத்தி வச்சு அதை கருவாக்க வச்சு, இப்படி நான்கு இப்படி ஐந்து அண்ட அணுக்களுடன் ஐந்து விந்துவில் உள்ள உயிரணுக்களை இணைச்சு ஐந்து கருவை இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் மூலமா உருவாக்கி இருக்கிறதா சொல்றாங்க. அப்படி அவங்க உருவாக்கி அந்த கருவை மறுபடி அந்த அஞ்சுலையும் எது பெட்டரா இருக்கு, எது பெஸ்டா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தேர்வு செய்து அதை எடுத்து இந்த பெண்ணுடைய வயத்துல வச்சு அந்த கருவை வளர வச்சு அந்த கரு தான் இப்போ குழந்தையாக வளர்ந்து இப்போது குழந்தையாக ஈண்டெடுத்திருக்கிறார்கள். ஆக இதுல வந்து இந்த ஆணுடைய விந்துவிலிருந்து துடிப்பான திறமையான மிக தகுதியான உயிரணுவை தேர்ந்தெடுத்தது யாருன்னு கேட்டால் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட்டுங்கிற கம்ப்யூட்டர் மூளை. அதே மாதிரி அதை எப்படி அண்ட அணுவுக்குள் பெண்ணுடைய அண்ட அணுவுக்குள்ள இது புகுத்திச்சு வச்சது எல்லாமே செயல்பட்டது எல்லாமே ஊசி மூலமாக செலுத்தினது வச்சது எல்லாமே என்ன ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட். மனிதன் இதில் பார்வையாளராக மட்டும் கண்காணிப்பாளராக மட்டும்தான் இருந்திருக்கான். மீதி எல்லாமே செஞ்சது இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் தான். எனவே தான் அப்படி உருவான இந்த கருவை பிறகு அந்த பெண்மணியுடைய வயிற்றில் வச்சு அதை குழந்தையா வளர விட்டு அப்போ இப்போ ஈண்டு எடுத்திருக்கிறாங்க. இந்த கம்ப்யூட்டர் மூளையான ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் தான் செஞ்சது. மட்டும் இல்லை, இந்த ஒரு தேர்ந்த டாக்டர் செய்யும்போது பல மணி நேரங்களோ எல்லாம் செலவு செஞ்சு தான் தேடி அதை பொறுமையாக இருந்து செலக்ட் பண்ணி எடுக்கிறதுக்கு அவருக்கு நிறைய தேரமும் அவருக்கு நிறைய நேரம் தேவைப்படும். ஆனால் இங்கே சிறு வெறும் ஒன்பது மினிட்லேயே அது எல்லாத்தையும் தேர்வு செய்து உள்ள புகுத்தி வேலையை முடிச்சிருச்சுங்கிறது தான் இயற்கையை மாதிரி கடகடா அந்த வேலையை முடிச்சிருச்சு அப்படிங்கிறது தான் இதில் உள்ள மெயின் பார்ட்டாக சொல்கிறாங்க. அந்த பெண்மணி அந்த குழந்தையை ஈண்டதும் இது மூலம் ஏஐ அசிஸ்ட் அல்லது ஏஐ குழந்தை பிறந்திருக்கிறது அப்படின்னு டிக்ளேரும் பண்ணாங்க. இதன் முக்கியமான செயல்களில் ஈடுபட்டதெல்லாம் இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட்ங்கிறது தான் இந்த வெற்றியுடைய சதவீதத்தை கூட்டி இருக்குது. அதாவது இங்க குறிப்பிடத்தக்க விஷயம் அப்படின்னா அஞ்சு கருமுட்டையில அஞ்சு உயிரணுக்களை செலுத்தி கருவை உருவாக்க முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. அதுல நாலு எண்ணம் சக்சஸ் ஆயிருக்கு. அதாவது இனி நூறாவது சதவீதத்துல சொன்னோம்னா எண்பது சதவீதம் சக்சஸ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது வந்து கிட்டத்தட்ட முதல்ல முப்பத்தி மூணு சதவீதம் தான் வெற்றியா இருந்துச்சுன்னா இப்ப கிட்டத்தட்ட அறுபது சதவீதத்திற்கு மேல் அல்லது எண்பது சதவீதம் வரை வெற்றி காண முடியும் என்கிற நம்பிக்கையை இந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ட் மூலமாக இந்த ஐவிஎஃப் முறையில் ஏற்படுத்துகிற கருத்தரிப்பில் வருகிறது அப்படின்னு மார் தட்டிக்கிறாங்க. இது வந்து குழந்தை இல்லா தம்பதிகளுக்கும் மற்றவர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு ஆறுதலாக இருக்கும் அப்படின்னு நம்புறாங்க. மட்டும் இல்லை, இனி வந்து இப்படி நிறைய சக்சஸ் அதில் பண்ண முடியும் அப்படிங்கும்போது இதனுடைய செலவுகள் எல்லாம் கொஞ்சம் குறையும். மட்டும் இல்லை, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் மூலமாக செய்யும்போது மனித மனிதனுடைய செலவுகள் குறையும் அப்படின்னு சொல்றாங்க. அதே சமயத்தில் இதனுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னால் ஜெனட்டிக்கல் எடிட்டிங் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது மரபு ரீதியாக வருகிற நோய்களோ மரபு ரீதியாக வருகின்ற தாக்கங்களோ பிரச்சனைகளோ இதையெல்லாம் வந்து இந்த விந்து அணுவில இருந்தோ இல்லைன்னா இதுல இருந்தெல்லாம் மாற்றி நல்ல ஆரோக்கியமான விஷயங்களை எல்லாம் அதில் சேர்த்து நமக்கு வந்து ஒரு குழந்தையா நல்ல ஒரு திறமையான பாரம்பரிய நோய்கள் எல்லாம் இல்லாமல் பாரம்பரிய தாக்குதல்கள் இல்லாமல் ஒரு குழந்தையா உருவாக்குற ஒரு சூழ்நிலை கூட எதிர்காலத்தில் வரலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஏற்கனவே வந்ததா கூட சொல்றாங்க. ஆனா இனி எதிர்காலத்தில் இது வருவது நிச்சயம் அப்படின்னு சொல்றாங்க. இன்னொன்னு என்னடா சொல்றாங்க, இனி என்ன சொல்றாங்கன்னா, இப்போ எப்படின்னா ஒரு கருவை உருவாக்கி ஒரு பெண்ணுடைய வயிற்றுல வச்சு தான் அதுக்கப்புறம் அதை குழந்தையா வளர விட்டு அதை வந்து டெலிவரி பண்ணி அல்லது ஆப்ரேஷன் பண்ணி எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இனி வருங்காலத்துல அந்த கருவை வளர்றதுக்காக பெண்ணுடைய வயிற்றில் வைக்க வேண்டிய அவசியம் கூட வராது. அதுக்காக இன்குபேட்டர் மாதிரி ஏற்கனவே தயாராயிடுச்சுன்னு சொல்றாங்க. ஆனா இனி வந்து சர்வசாதாரணமா அப்படி உள்ள இன்குபேட்டர் மாதிரி இந்த கருவை வளர வைக்கிறதுக்குன்னே கருவை குழந்தையா மாற்றி அல்லது குற குழந்தையா வளர்ற வரைக்கும் அம்மாவோட வயிற்றுல இருக்கிற மாதிரியே வச்சு வளர்க்கறதுக்குள்ள இன்குபேட்டர்ஸ் எல்லாம் இனி சர்வசாதாரணமாக வரும். அதனால எதிர்காலத்துல ஒரு மனிதன் வந்து தன்னுடைய சந்ததிகளை வளர்க்கறதுக்கு வந்து மனிதனே சுமக்க வேண்டிய நிர்பந்தங்கள் எல்லாம் வராம ஒரு சூழ்நிலை கூட வரலாம் அப்படின்னு வரலாம் அல்ல கூடிய சீக்கிரம் வரும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா என்ன இருந்தாலும் ஒரு தாய் தன்னைத்தானே ஒரு குழந்தைய வயிற்றுல சுமந்து அந்த குழந்தையுடைய உதையும் அந்த குழந்தையுடைய ஒவ்வொரு நகர்வுகளை எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா அணு அணுவாக ரசிச்சு அந்த அதுக்கப்புறம் அந்த குழந்தைய பிரசவ வலியோட ஈண்டெடுத்து அந்த குழந்தையை வளர்க்கும் போது இருக்கின்ற அந்த நெருக்கமும் பாசமும் அந்த அருகாமையும் இதெல்லாம் வந்து என்னதான் நம்மளுடைய உயிரணுக்கள்லையும் மற்ற இதுலேயும் பிறந்ததா இருந்தாலும் அப்படி அந்த அனுபவிச்சு ரசிச்சு அதை வந்து பிரசவிச்சு எடுத்து அதை வளர்க்குற மாதிரி வருமா அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்டால் இல்லைன்னு தான் பதில் வரும். ஆனால் எதிர்கால சந்ததிகள் எதை கூடுதல் விரும்புகிறாங்கன்னு சொல்ல முடியாது. ஏன்னா காலம் கடகடா மாறிட்டு இருக்கு, முன்ன மாதிரி கிடையாது, அதிவேகமாக மாறிக்கிட்டு இருக்கு. அதனால நாகரிகங்களும் வாழ்க்கை முறைகளும் வாழ்வியல் முறைகளும் மாறிட்டு இருக்கிறதுனால எதுவும் நம்மளால இப்ப கணிக்க முடியாது. ஆனா இந்த வசதிகள் எல்லாம் வருமா அப்படின்னு கேட்டா கட்டாயம் வசதிகள் எல்லாம் வரும் அப்படின்னு நம்ம நம்பலாம். அதனால மக்களுடைய மனோநிலைகள் அதை நோக்கி போகுமா அப்படின்னு கேட்டா போகலாம். ஆனால் ஒருவேளை கொஞ்சம் கால அவகாசங்கள் முன்ன பின்ன இருக்குமே ஒழிய மக்கள் அந்த வசதிகளை எல்லாம் பயன்படுத்தி அந்த மனோநிலைக்கு போனாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை என்றே தோன்றுகிறது. இன்னொரு செய்தியோடு மீண்டும் சந்திப்போம். மெக்சிகோவில் உள்ள ஒரு ஸ்டார்ட் அப் நிறுவனமான